அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். வீட்டில் ஆட்டுக்கல் அம்மிக்கல் இருக்குது அப்படின்னா அது எந்த இடத்துல வைக்கணும்? கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை பிரிந்திருப்பவருக்கும் அம்மிக்கல் ஒரு காரணம். அம்மிக்கல்லை சரியான முறையில் பயன்படுத்தலைன்னா எதுவுமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனைக்கு முக்கிய காரணம். அம்மிக்கல்லை எப்படி பயன்படுத்தணும், எந்த திசையில் வைக்கணும், காலையில் எழுந்தவுடன் அம்மிக்கல்லை பார்க்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாங்க. இது மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்களை சாஸ்திர குறிப்புகளையும் நம்ம தெரு வீடியோவாக போட்டுட்ருக்குறோம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர இதை பாருங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. சாஸ்திரத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய குறிப்பு ரொம்பவும் நல்லா இருக்கும். எனக்கு வாஸ்து சாஸ்திரத்தில் நம்பிக்கை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க பாரம்பரிய விஷயம், முன்னோர்கள் கடைபிடித்த விஷயத்தின் மீது ந மரியாதை இருந்தால் இந்த வீடியோவை ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். நவீன காலங்களில் மிக்சி, கிரைண்டர் வந்துருச்சு. ஆனால் இவை எல்லாமே முன்னோ முன்ன அப்படின்னா நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்திய ஆட்டுக்கல்லும் அம்மிக்கல்லும் தான். அதனுடைய அடிப்படையான தத்துவத்தை வைத்து இப்போ இருக்கக்கூடிய டேபிள் டாப், கிரைண்டர், மிக்சி எல்லாமே உருவாக்கியிருக்காங்க. நம்மோட முன்னோர்கள் பயன்படுத்திய இந்த ஆட்டுக்கல் அம்மியும் நம்முடைய வாஸ்து சாஸ்திரத்திலும் சரி, வாஸ்து சாஸ்திரத்தில் முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியதாக இருக்குது. அம்மியும் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி அம்சம் உடையது அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டில் எந்த இடத்துல வைக்கணும், காலையில் எழுந்தவுடன் நீங்கள் இந்த ஆட்டுக்கல்லும் அம்மியும் பார்க்குற மாதிரி இல்லாத ஒரு இடத்துல நீங்கள் வைக்கணும். இது காலையில் எழுந்தவுடன் பார்க்கக்கூடாது அப்படின்னு சாஸ்திர குறிப்புகள் சொல்லுது. அவ்வளவு நீங்கள் காலையில் எழுந்தவுடன் இதை பார்க்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அன்று செய்யக்கூடிய வேலையில் காலதாமதம், தடைகள் ஏற்படும் அப்படின்னு நம்பப்படுது. காலையில் எழுந்தவுடன் இதன் பார்க்குற மாதிரி இல்லாத ஒரு இடத்துல வைக்கிறது நல்லது. இந்த அம்மிக்கல்லும் ஆட்டுக்கல்லும் கணவன் மனைவிக்கிடையே ஒப்பிடுவாங்க. இந்த அம்மிக்கல் இருக்கக்கூடிய குளவி அப்படின்னு சொல்லக்கூடிய கல்லும் ஆட்டுக்கல்லும் உரலும் பிரித்து வைக்கக்கூடாது. அவ்வாறு பிரித்து வைத்தீங்க அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தம்பதிகள் கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படுமாம். அவங்களுக்குள்ள ஒற்றுமையே வராதாம். அவங்களுக்குள்ள சின்ன சின்ன சண்டையும் பெருசாகி பிரிந்து செல்வதற்கும் பிரிந்து வாழ்வதற்கும் இதுவும் ஒரு தூண்டுதலாக இருக்கும். முன்னோர்களுடைய அறிவுரை. அதனால் இந்த ஆட்டுக்கல்லும் குளவியும் பிரியாமல் இருப்பதும் சேர்ந்து வைப்பதுமே மிக சிறந்த ஒரு கணவன் மனைவி ஒற்றுமைக்கு காரணமாக அமையும். வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் ஆட்டுக்கல்லும் குளவியும் பிரித்து வைக்காமல் இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் சாஸ்திரத்தில் இந்த ஆட்டுக்கல்லும் அம்மியும் மகாலட்சுமி ரூபம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அர்த்தநாதீஸ்வரர் அமைப்பு அப்படின்னு பார்க்கும்போது அதை அசுத்தமாக வைக்கக்கூடாது. சமையலுக்கு தேவையான ஒரு பொருளை உருவாக்குறீங்க அப்படின்னா, அதை அரைக்கிறீங்க அப்படின்னா, அந்த பணி முடிஞ்ச பிறகே உடனே அதை சுத்தமாக வ க்ளீன் பண்ணிடணும். அதன் மீது எந்த ஒரு தூசியுமே வந்து இருக்கவே கூடாதுங்க. அந்த அளவுக்கு சுத்தபத்தமாக வந்து நம்ம அதை பாதுகாக்கணுங்க. அசுத்தமாக கண்டிப்பாக வச்சிருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இதை அசுத்தமாக பயன்படுத்துவதோ அல்லது அதன் மீது அமருவதோ அதன் மீது நிற்பதோ இது போல விஷயங்கள் செய்வதன் மூலம் வீட்டில் செல்வத்தின் குறைகள் ஏற்படும், பொருளாதாரத்தில் பிரச்சனைகள் ஏற்படும், வீட்டில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். இது போல நமக்கு கஷ்டத்தையும் வேதனையும் தரக்கூடிய விஷயங்கள் இது போல விஷயங்கள் செய்வதன் மூலம் நமக்கு தரும் அப்படின்னு பெரியவங்க வாக்கு. வீட்டில் சமையலறை ரொம்ப பெருசாக இருக்குது, அதில் இந்த ஆட்டுக்கல்லும் அம்மியும் வைக்கிற அளவுக்கு அமைப்பு இருக்குது அப்படின்னா சமையலறையில் வைக்கலாமா அப்படின்னா தாராளமாக சமையலறையில் இந்த ஆட்டுக்கல்லும் அம்மியும் வைக்கலாம். ஆனால் நம்முடைய முன்னோர்கள் கிராமப்புறங்களில் இந்த ஆட்டுக்கல்லும் அம்மியும் பார்த்திங்கன்னா பின்வாசலில் தான் வச்சுருப்பாங்க. இப்போ இருக்கக்கூடிய நகர்ப்புறங்களில் அது போல் அமைப்பு அப்படின்னா சமையல் அறையிலே பெரிதாக இருக்கும்போது நீங்கள் அங்கே அம்மியும் வைத்து பயன்படுத்தலாம். இன்னும் நவீன காலங்களில் இந்த ஆட்டுக்கல்லும் அம்மியும் சுருங்கி மிக சின்ன வடிவில் வச்சுருக்காங்க. அதுவும் இதனுடைய அம்சமும் சாராம்சமும் பெற்றதாக சொல்லப்படுது. இந்த ஆட்டுக்கல்லுக்கும் அம்மிக்கும் தரக்கூடிய அதே பண்பும் அதே மரியாதையும் சின்ன வடிவில் இருக்கக்கூடிய அந்த பொருளுக்கும் நீங்கள் தரணும். இந்த ஆட்டுக்கல்லும் அம்மியும் நமக்கு எந்த அளவுக்கு சாஸ்திரம் பயன்கள் தருகிறதோ அதே அளவு பயனும் இந்த வடிவில் இருக்கக்கூடிய உரல் நமக்கு தருது. வாஸ்து சாஸ்திர ரீதியில் வீட்டில் எந்த பொருள் எந்த இடத்தில் இருக்கணும் அப்படின்னா இந்த ஆட்டுக்கல்லும் அம்மியும் ரொம்ப ரொம்ப கவனமாக ஒரு பொருள். அதனால் எக்கா எக்காலத்தை கொண்டும் வீட்டின் வாஸ்து சாஸ்திரப்படி வடகிழக்கு திசையில் இந்த ஆட்டுக்கல்லும் அம்மியும் வரக்கூடாது. வடகிழக்கு திசை என்பது ஈசானை மூலை. ஈசானை மூலையில் மிக கனமான பொருட்கள் எப்போதுமே பயன்படுத்தக்கூடாது. அவ்வாறு பயன்படுத்துவதன் மூலம் நமக்கு தய தலையில் மிகப்பெரிய பாரம் ஏறியது போல ஒரு உணர்வு தோன்றும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி அந்த வாஸ்து பகவான் வடகிழக்கு திசையில்தான் தலைப்பகுதி இருக்கும். அந்த தலைப்பகுதியிலே மிக பாரமான பொருளை வைக்கிறது மூலம் நமக்கு ஏற்படும் பாதிக்கப்படும் கற்பனை திறன் குறையும், அதிகமாக கோபம், டென்ஷன் இதெல்லாம் ஏற்படும். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே வந்து மன நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க. ஒரு வேலையை சுலபமாக, இயல்பாக, வேகமாக செய்ய முடியாது. எப்படா இந்த விஷயத்தை முடிப்போம் அப்படின்னு மன உளைச்சலோடு இருப்போம். அதனால் எக்காரணத்தை கொண்டும் தப்பி தவறி கூட வீட்டினுடைய வடகிழக்கு திசையில் அம்மிக்கல்லும் ஆட்டு உரலும் இருக்கக்கூடாது. இது மட்டும் இல்லாமல் எந்தவித அதிக எடை வலுவான பொருட்களும் வடகிழக்கு திசையில் வந்து இல்லாமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அப்போ எந்த இடத்தில் வைக்கிறது மூலம் வீட்டில் நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெற்கு திசை.
அதாவது தென்கிழக்கு திசை நீங்கள் வந்து வைக்கலாம். சிலருக்கெல்லாம் தலைவாசல் வந்து தெற்கு திசை நோக்கி தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் காலையில் எழுந்ததும் உடனே இதை பார்க்கக்கூடாது. நீங்கள் வைக்கக்கூடிய திசையும் தெற்கு திசையாக இருக்கும்போது காலையில் எழுந்தவுடன் இதை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தானே வரும். அப்படின்னா நீங்கள் வைக்கக்கூடிய இடம் ஒரு மறைவு ஸ்தானமாக ஒரு பாதுகாப்பாக முறையில் இருக்குதா அப்படின்னு நீங்கள் எழுந்தவுடன் நேரடியாக பார்ப்பது போல வாய்ப்பு இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கணும். அது வச்சிட்டிங்கன்னா போதுங்க. தெற்கு திசை பார்த்த மாதிரி தலைவாசல் இருந்துச்சு அப்படின்னா அதை தெற்கு திசையில் தென்மேற்கு திசையில் தான் வைக்கணும். அப்படின்னா நீங்கள் வந்து அது மறைவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ஒரு துணி போ போத்தி அல்லது வந்து அது தெரியாத மாதிரி வந்து மறைவான இடத்துல வச்சிடுங்க. சாஸ்திரப்படி வீட்டில் இருக்கக்கூடிய ஆட்டுக்கல் அம்மி வடகிழக்கு திசையில் வைக்கக்கூடாது. தெற்கு மே தென்மேற்கு அல்லது தென்கிழக்கு திசையில் வைக்கலாம். இந்த ஆட்டுக்கல் கவிழ்த்தும் வைக்கக்கூடாது. இதனால் வீட்டில் பொருளாதார பிரச்சனை ஏற்படும். இந்த ஆட்டுக்கல் அம்மியும் சொல்லக்கூடிய இந்த பொருட்களில் நமக்கு எப்போவுமே தேங்கி இருக்கிற மாதிரி விடக்கூடாது. நம்மளுக்கு பல்வேறு விதமான நோய்களும் பிரச்சனைகளும் வருவதற்கும் சமையலுக்கு தேவையான விஷயங்கள் செஞ்சு முடிஞ்சதும் அப்படின்னா நல்லா தொடச்சி சுத்தமாக காய வைப்பது மிகவும் ஆரோக்கியத்துக்கு நல்லது. சாஸ்திரத்தில் இதில் நீங்கள் சமைப்பதற்கு முன்னாடி தொட்டு வணங்கிட்டு சமைச்சிங்க அப்படின்னா ரொம்பவும் நல்லது. லட்சுமி கடாட்சமும் ஐஸ்வர்யமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. திருமணங்களில் இதில் வைத்து தான் மணமகன் மன்னன் மகளுக்கு மெட்டி அணிவிக்கக்கூடிய ஒரு வழக்கம் நம்முடைய இது இந்த சாஸ்திரத்தில் உள்ளது. இந்த புனிதமானதும் அந்த அளவுக்கு முக்கியத்துவமும் கருதப்படுவது. திருமணமான பெண்களுக்கு ஆட்டுக்கல்லும் அம்மியும் சீராக வழங்கக்கூடிய ஒரு பழக்கமும் இன்றளவும் நம்முடைய பாரம்பரியத்தில் கடைபிடிச்சிட்டு வராங்க. என்னதான் நகைகளும் ஆடம்பரமான வசதியான பொருட்கள் சீதனமாக கொடுத்தாலும் இந்த ஆட்டுக்கல்லும் அம்மியும் கொடுக்க கொடுக்காம இருக்கவே மாட்டாங்க. முக்கியமான ஐஸ்வர்யங்கள் நிறைந்த பாரம்பரியமான ஒரு பொருள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதை நீங்கள் பயன்படுத்தாவிட்டாலும் வீட்டில் இருப்பது மிகவும் நல்லது. வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா சரியான முறையில் நீங்கள் நல்லா ஒழுக்கமாக பராமரிச்சிங்க அப்படின்னா செல்வம், ஐஸ்வர்யம், சகல சௌபாக்கியம் கிடைக்கும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால இனிமேட்டு உங்கள் வீட்டில் இந்த ஆட்டுக்கல், அம்மிக்கல் இதெல்லாம் வந்து தப்பி தவறி கூட இந்த திசையில் வச்சிடாதீங்க. நான் சொன்ன திசையில் வைங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் மிகப்பெரிய மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். என்ன காரணம்னே தெரில, நான் கஷ்டப்பட்டுட்ருக்கேனே அப்படின்றவங்க கூட இதெல்லாம் நீங்கள் மாற்றினதுக்கப்புறம் என்ன காரணம்னே தெரியல, நான் வந்து இப்போ நல்ல மாற்றம் ஏற்படுது அப்படிங்கிறத நீங்கள் உணருவீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.